நடிகர் கமல்ஹாசனின் செல்வாக்கு என்னவென்று தெரிந்து திமுகவை ஆதரித்து சீட்டு வாங்கி இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் H Raja கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய அவர், போதைப் பொருள் கடத்திய திமுகவை சேர்ந்த ஜாஃபரை போலீசார் விளம்பரப்படுத்தி இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ராஜ்யசபா எம்பி ஒரு சீட்டு வாங்கிட்டு கமல்ஹாசன் வந்து கூட்டணி சேர்ந்து.
அவருக்கு வந்து நம்ம பாராட்டு, தன்னோட செல்வாக்கு எவ்வளவுன்னு தெரிஞ்சு அவர் அதுக்குள்ள என்ன லாபம் வாங்கிக்கணுமோ வாங்கிட்டு ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். So I appreciate his political smartness.
Jaffer Sadiq arrest பத்தி போதைப் பொருள் கடத்தல்.
இங்க சாதிக், jaffer sadiq, நீங்க பாத்தீங்கன்னா 2 ஜாஃபர் தமிழ்நாட்டுல திமுக அரசாங்கத்தினுடைய சவப்பெட்டியின் இறுதி ஆணிகள். ஒன்று ஜாஃபர் சேட்டு, இன்னொன்னு jaffer sadiq. காரணம் என்ன? ஜாஃபர் சேட்டும் ஆர் ராசாவும் பேசின வீடியோ வந்து ஆடியோ கால் வெளில வந்திருக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வெக்கமே இல்லாம ஆளுங்கட்சியோட ஊழலுக்கு துணை போகிற ஒரு officer, he should be arrested first. அந்த மாதிரியான ஒரு இன்னைக்கு jaffer sadiq கைதாயிருக்கார். இப்போ ஒரு கட்சியில வந்து ஏற்கனவே நிர்வாகியா இருந்தார், தப்பு பண்ணார், அப்போ வந்து அந்த கட்சி அவரை நீக்கிட்டோம் நாங்க அப்படின்னு சொன்னா ஏத்துக்கணும், இது நானும் வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய விஷயம். ஆனா அப்படி இல்லை. 2006ல போதைப் பொருள் கடத்துகின்ற நபர் அவர் 2013ல இந்த போதைப் பொருள் செய்வதற்கான வேதிப்பொருள் கேட்டமின் 38 கிலோ மலேசியாவுக்கு கடத்தினதுனால கைது செய்யப்பட்டு சென்னையிலும் மும்பையிலும் பல மாதங்கள் சிறையில் இருந்தவர். அப்ப அது ஸ்டாலினுக்கு தெரியாத? உங்க வீட்டுக்கு எப்படி வந்தார், ஏன் முதலமைச்சர்னு பேசாம இருக்காருன்னு தெரியாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.